பாலிவுட்டின் பாட்ஷா என்று அழைக்கப்படும் ஷாருக் கானின் பிரம்மாண்ட பங்களாவான மன்னத் பங்களாவுக்கு புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அப்படி என்ன சிக்கல் ஏற்பட்டுள்ளது பார்க்கலாம் விரிவாக.
Mumbai பாந்த்ராவில் கடற்கரையை ஒட்டி சுமார் 27,000 சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ளது நடிகர் ஷாருக் கானின் மன்னத் பங்களா. கடந்த 18வது நூற்றாண்டில் ஹிமாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த மன்னர் ராஜா பிஜய் சென் தாஜ்மஹாலை பார்த்துவிட்டு அது போன்ற ஒன்றை தனது மனைவிக்கு கட்டி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கில் கட்டியதுதான் இந்த மன்னத் பங்களா. ஆனால் ராஜா 1902ஆம் ஆண்டு காலமானதை அடுத்து பல கைகளுக்கு மாறி இறுதியில் 2001ஆம் ஆண்டு ஷாருக்கானின் கைகளுக்கு வந்தது. இந்த நிலையில்தான் ஷாருக்கானின் கனவு இல்லமாக திகழும் மன்னத் பங்களாவை புதுப்பித்து விரிவுபடுத்தும் பணியை மேற்கொள்வதாகவும் கூடுதலாக 2 மாடிகள் கட்ட இருப்பதாகவும் தகவல் வெளியான நிலையில் இந்த புதுப்பிப்பு பணிகளே தற்போது மன்னத் பங்களாவுக்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது கூடுதலாக 2 மாடிகள் கட்டுவதற்கு கடற்கரையோர ஒழுங்குமுறை மண்டல விதிமுறைகளை ஷாருக்கான் மீறி இருப்பதாக கூறி மாநகராட்சி மற்றும் வனத்துறையில் சமூக ஆர்வலர் சந்தோஷ் புகார் அளித்ததை தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகள் மன்னத் பங்களாவில் நடந்து வரும் கட்டுமான பணிகளை நேரில் ஆய்வு செய்தனர். அவர்களுடன் மாநகராட்சி அதிகாரிகளும் உடனிருந்தனர். கட்டுமான பணி நடைபெறும் இடத்தில் இருந்த ஷாருக்கானின் ஊழியர்களிடம் புனரமைப்பு பணிகளுக்கு பெறப்பட்ட அனுமதிகள் தொடர்பான ஆவணங்களை உடனே தாக்கல் செய்யும்படி வனத்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதாக தெரிகிறது. இதுகுறித்து ஷாருக்கானின் மேலாளர் பூஜாவிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது எந்த புகாரும் எழவில்லை, அனைத்தும் வழிகாட்டுதலின்படிதான் நடைபெறுகிறது என்று தெரிவித்தார். வனத்துறை அதிகாரிகளோ எங்களுக்கு கிடைத்த புகாரின் அடிப்படையில் மன்னத் பங்களாவை ஆய்வு செய்திருக்கிறோம், அதன் அடிப்படையில் அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்றனர். ஆனால் ஷாருக்கானின் பங்களாவில் விதிமீறல் நடந்திருப்பதாக கூறுகிறார் ஓய்வு பெற்ற IPS அதிகாரி YP Singh. Villa Vienna என்ற பெயர் மாற்றப்பட்டு மன்னத் என வைக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் 2005ஆம் ஆண்டு மன்னத் பங்களாவிற்கு பின்புறம் இருந்த நிலத்தில் நீட்டித்து புதிய கட்டடம் கட்டப்பட்டுள்ளதாகவும் கூறிய அவர், அப்போது நில உச்சவரம்பு சட்டம் அமலில் இருந்ததால் ஷாருக்கானும் அவரது மனைவி கௌரி கானும் மன்னத் பங்களாவில் 12 தனி பிளாட்டுகள் இருப்பதாக கூறி மாநகராட்சியில் அனுமதி பெற்று பின் 12 பிளாட்டுகளுக்கு மாநகராட்சி ஒப்புதல் கொடுத்தவுடன் ஷாருக்கான் 12 பிளாட்டுகளையும் ஒன்றாக இணைத்து ஒரே குடும்பம் வசிக்கக்கூடிய வகையில் ஆடம்பர பங்களாவாக மாற்றிக்கொண்டதாகவும் மாநகராட்சி அதிகாரிகளின் துணை இல்லாமல் இதை செய்திருக்க முடியாது என்றும் கூறியுள்ளார். தற்போது நில உச்சவரம்பு அமலில் இல்லாவிட்டாலும் விதிகளை மீறி 12 பிளாட்டுகளை ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளதாகவும் ஓய்வு பெற்ற IPS அதிகாரி சுட்டிக்காட்டினார். இதனால் ஷாருக்கானுக்கு புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மன்னத் பங்களா ஷாருக்கானின் கனவு இல்லம் என்பதையும் தாண்டி ஷாருக்கானை காண குவியும் கூட்டத்தால் சுற்றுலா தலமாகவும் மாறியது. ஏன் ஷாருக்கானின் ரசிகர்களுக்கு மன்னத் பங்களா ஒரு செல்ஃபி பாயிண்டாகவும் திகழ்ந்து வருகிறது. ஆனால் கனவு வீட்டில் புதுப்பிப்பு பணிகளுக்காக மாதம் 24 லட்சம் ரூபாய்க்கு ஷாருக்கான் வாடகை வீட்டிற்கு தற்காலிகமாக குடியேறி இருப்பதால் ரசிகர்களின் வருகை குறைந்து அவர்களை மையப்படுத்திய கடற்கரையோர வியாபாரங்கள் பாதித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஷாருக்கான் எப்போது மன்னத் பங்களாவுக்கு திரும்புவார் என வியாபாரிகளும் ரசிகர்களும் ஆவலோடு காத்திருக்கும் வேளையில் சட்ட சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் ஷாருக்கானை மட்டுமல்ல, அவரது ரசிகர்களையும் கடற்கரை வியாபாரிகளையும் கூட கவலையில் ஆழ்த்தியுள்ளது.